ம். ஹாய், எங்கள் அப்பாவும் நானும். எங்கள் அப்பா வந்து ஒரு ஆஸ்ட்ராலஜர். சரிப்பா, நீ இப்போ வந்து இந்த Astrology பற்றி சொல்லு. ஆஸ்ட்ராலஜினா என்ன, அது ஏன் பார்க்கணும்?
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடம் நமக்கு ஒரு நம்மளுடைய ஃபியூச்சரை சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி.
ம்.
அதன் மூலம் நம்மளுடைய பின் வாழ்க்கையை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சிக்கக்கூடிய அமைப்பு அதில் உண்டு.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது எல்லா மனிதருக்கும் அதில் ஒரு கியூரியாசிட்டி உண்டு. நம்முடைய வாழ்க்கை பின்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய இது வந்து எந்த மனிதனுக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு.
ம்.
அப்படி இருக்கும்போது இது ஒரு வகை கணிதம், ஒரு எக்ஸ்ட்ராடினரி கால்குலேஷன் தான் சொல்லுவேன்.
ம்.
சும்மா சாதாரண எல்லாராலையும் ஈஸியாக பார்க்கறது.
எல்லாராலையெல்லாம் பார்க்க முடியாதா? எல்லாராலையெல்லாம் பார்க்க
ஆனால் அதுக்கான அமைப்பு எங்களை பொறுத்தளவு, நான் என்னை பொறுத்தளவு என்ன சொல்லுவேன், எல்லாமே கொடுப்பினை தான்.
கத்துக்கிட்டா பார்க்க. ம்.
ஸோ உனக்கு எதுவான கொடுப்பினை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கொடுப்பினையை நீ இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பாய்.
ம்.
உன்னுடைய கொடுப்பினையை மீறி நீ வேற இதுக்குள்ள வர முடியாது. ஸோ அப்போ உன்னுடைய கொடுப்பினை, ஒருத்தர் வந்து டாக்டருக்கு படிக்காரு, ஆனால் டாக்டர் தொழிலை செய்கிறாரான்னு பார்த்தா வேற இதுக்குள்ள கொண்டு போகுது. அதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எதுகள்னாலும் அமையலாம். ஆனால் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவருடைய விதிப்படி தான் உள்ள இழுத்துட்டு வருது.
ம்.
அப்போ அவர் என்ன வரல அதுவாக மாத்துது. ஒருத்தர் அதே போல இன்ஜினியர், இது பெரிய இது மேலே இருந்தவங்க கீழே வந்துடுறாங்க, கீழே இருந்தவங்க மேலே போயிடுறாங்க, நல்லா இருக்கிற குடும்பங்க பின்னடைவாகுது, இதெல்லாம் இருக்கு. அப்போ இந்த மாதிரி இது வரும்பொழுது ஜோதிடத்தை ஒரு நாளும் இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. அப்ப அது வந்து ஒரு வழிகாட்டியா இருக்கிறனாலதான் இருக்கு.
இப்ப இதெல்லாம் வந்து ஒரு
ஆனா இப்ப இருக்கிற இதுல ஏகப்பட்ட, அதாவது சரியான நபரை நம்ம அணுகிறோமா சரியில்லாதவங்களை அணுகிறோமா அப்படிங்கிறதை கண்டுபிடிக்க முடியாத அளவுல ஜோதிடத்துல நிறைய விஷயங்கள்ல கொண்டு வராங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது நம்ம சரியான வழிகாட்டுதல் கிடைக்கணும்னா அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது அதே நேரத்தில் அதுல நிறைய மூட நம்பிக்கைகளும் இருக்கு. ஸோ அப்போ அந்த மூட நம்பிக்கைகளையும் நம்ம எடுத்துட்டு இது பண்ணி போகும் பொழுது, இதாகும் பொழுது, இல்லைன்னா ஜோதிடம் மேல ஒரு கெட்ட பேரு, ஜோதிடத்துல மேல நம்ம இது வந்து சும்மா இதெல்லாம் போயிட்டு ஒரேடியா இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையிலும் இதை இவங்களே தான் உருவாக்குறாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு மனிதனோட ஃபியூச்சரையோ அவனுடைய பாஸ்டையோ வச்சு தான் ஃபியூச்சர் இதை சொல்லும் பொழுது, இப்போ மனிதன் கணக்கத்துல தான் சொல்றான், தவறு வரலாம், வராதுன்னு இல்லை.
ம்.
அதுக்கு பொறுமை அவசியம், சரியான நபரா என்னங்கிறது அவசியம், சரியான கால்குலேஷன் கிடைக்குதாங்கிறது அவசியம்.
ம்.
அப்படி எடுக்கும் பொழுது நிச்சயமாக இப்ப இது நம்முடைய இது என்ன, ஒரு செயலை நீ நினைக்கும் பொழுதே அந்த செயல் என்னவாக நடக்கும் அப்படிங்கிறது, எப்படி நடக்குங்கிறத கிரக நிலைகள் முடிவு செய்து விடுகிறதுங்கிறது தான் ஜோதிடத்துடைய தாற்பயமே. அப்போ நீ வந்து எனக்கு திருமணம் எப்போன்னு நினைக்கும் பொழுது, நினைச்சு கேள்வி எழும் பொழுது அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக தொடர்புகள் ரீதியாகவே உன் திருமண விஷயத்தை நாம் எடுக்க முடியும். அப்ப அதன் அடிப்படையில தான் நம்ம அது ஒரு எக்ஸ்ட்ராடினரி கால்குலேஷன். சும்மா ஒரு ராசியை வச்சோ சும்மா இதை வச்சுட்டோ நம்ம பெருசாக தப்புன்னு சொல்லிட முடியாது. அப்படிங்கும்போது ஜோதிடத்துல இந்த மாதிரி எடுத்து மேம்போக்காக சொல்றதுனால தான் நிறைய பேருக்கு நடக்கலைங்கும் பொழுது ஜோதிடத்து மேல ஒரு நம்பிக்கை குறைவு வருது.
நம்பிக்கை
ஆனால் பட் இது வந்து சிறந்த ஒரு வழிகாட்டிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதை சரியான நபர்கிட்ட சரியான இதில் நம்ம அணுகணும்னா நிச்சயமா நமக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்குங்கிறது ஆணித்தரமா நம்ம சொல்லலாம்.
ம். சரி, முடிச்சுக்கலாமா?
சரிங்களா? நன்றி. நன்றி.
பாய்.